நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சனிக்கிழமை பிறந்தவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் பனிரெண்டு ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சனிக்கிழமை பிறக்கிறாங்க ஒருத்தவங்க அப்படின்னா சனி கிரகத்தின் ஒரு சில குணாதிசயங்கள் அவர்களிடம் இருக்கும். சனி கொடுத்தார் எவர் தடுப்பார்? அதாவது இந்த சனிக்கிழமை பிறந்தவர்கள் தன்னோட உற்றார் உறவினர்களுக்கோ இல்லை ஒரு ஏழைகளுக்கோ ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு நினச்சாலும், இல்லைப்பா நீ இதெல்லாம் செய்யாத அப்படின்னா அவங்க கேட்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன மனசில் படுதோ அதை கண்டிப்பாக செய்வாங்க. கடின உழைப்பாளி. அது மட்டும் இல்லை, தன்னுடைய குடும்பத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய குழந்தைகள் இந்த சனிக்கிழமையில் பிறந்த குழந்தைகள். யாரையும் நம்பி வாழாதவர்கள், தன்னுடைய கையே தனக்குதவி, சுயம்பாக இருக்கக்கூடியவர்கள் இந்த சனிக்கிழமை பிறந்தவர்கள். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கைக்கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் எந்த இடத்துல இருக்காங்களோ அதற்கு ஏற்றாற்போல் வாழ கற்றுக்கொள்பவர்கள், குருவை மதிப்பவர்கள், எளிமையாக வாழ்க்கை வாழ்பவர்கள். அதாவது எவ்வளவு பண வசதிகள் இருந்தாலும் எளிமையான வாழ்க்கை தான் அவங்க ரொம்பவே விரும்புவாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு இருப்பவர்கள். தன்மானம் வைராக்கியம் அதிகம் இவருக்கு. நேர்மைக்கு சொந்தக்காரர்கள். இந்த சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் நீதிபதி, லாயர் மற்றும் நீதியை நிலைநாட்டும் காவல்துறை இது போன்ற வேலைகள் அதிகம் செய்யக்கூடியவர்கள். மேலும் சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உள்ளவர்கள். சிவன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, உக்கிர தெய்வ வழிபாடு இதெல்லாத்தையும் ரொம்பவே விருப்பமாக செய்வாங்க. அது மட்டும் இல்லை, கடவுளுக்கே பிடித்த ஒரு குழந்தை சனிக்கிழமையில் பிறக்கும் அப்படிங்கிறது எழுதப்படாத ஒரு விதி. அது மட்டும் இல்லை, அவங்க கண்ணு முன்னாடி ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது ஏன் நடக்குது, எதனால் நடக்குதுன்னு அதை அலசி ஆராய்ஞ்சு அதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறது நுணுக்கங்கள் முதற்கொண்டு அறிந்து கொள்ளக்கூடிய வல்லவர்கள் இந்த சனிக்கிழமை பிறந்தவர்கள். அனைத்து உறவுகளும் நம்முடன் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்களும் இந்த சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் தான். அந்த உறவுகளின் மூலமும் சற்று காயமடைபவர்களும் இந்த சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் தான். இந்த சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் இந்த ஒரு விஷயத்துல மட்டும் கட்டாயம் கவனமாக இருக்கணும். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவர்களை சபிக்க கூடாது. ஏன்னா அவர்களோட வாக்கு கட்டாயம் பலிக்கும். யாரையுமே நீங்கள் வந்து மனசு நொந்து சபிச்சிங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அவங்களோட வாழ்க்கை ரொம்பவே கீழே போகிறத உங்கள் கண்ணால் பார்க்க முடியாது. அதனால் முடிந்த வரைக்கும் அடுத்தவர்களை நீங்கள் நல்லா வாழ்த்தி பாருங்கள், அவங்க வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும்.
மேலும் சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் வாழ்க்கை இன்னுமே ரொம்பவே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அவங்க தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டை செய்து வந்தால் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது உங்கள் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.